வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
மார்க்கெட் வந்து ரொம்ப நாளாவே ஏற்ற இறக்கங்கள்ல இருக்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரி டைம்ல புதுசா இன்வெஸ்ட் பண்றவங்க ஒரு பக்கம் இருந்தாலும், ஆல்ரெடி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடர்ந்துட்டு இருக்கிறவங்க, SIP பண்ணிட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்போ அப்படியே அதை நான் கண்டினியூ பண்ணணுமா, இல்லை ஒரு பாஸ் எடுக்கணுமா, இல்லை நான் அதிகப்படுத்தணுமா அப்படின்னு குழப்பம் இருக்கு. ஸோ SIP பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த மார்க்கெட் வாலட்டாலிட்டியை எப்படி ஹேண்டில் பண்ணணும் சார்?
இது வந்து கோவிட் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் 3-4 இயர்ஸ் எல்லாருக்குமே நல்ல ரிட்டர்ன். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்தது இப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ 2023-24 ஆரம்பிக்கிறவங்கெல்லாம் வந்து ஸோ 30% ரிட்டர்ன்ஸ் அதுக்கு அடுத்த 3 இயர்ஸும் வருமா அப்படின்லாம் நிறைய கேள்விகள் அப்போது கிளைண்ட்டாக கேட்டாங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் தான் இந்த லாஸ்ட் ஒன் இயரோட மார்க்கெட்டோட பிஹேவியர்னே சொல்லலாம். ஏன்னா போன செப்டம்பர்லேருந்து இந்த செப்டம்பர் வரைக்கும் எக்ஸாக்டாக கிட்டத்தட்ட 80,000 பாயிண்ட்ஸ்லேயே இருக்குது. இங்கேருந்து குறைஞ்சது, திருப்பி இதே ரேஞ்சில் இருக்குது. ஸோ இது என்னன்னா உலகளாவிய மேக்ரோ சுச்சுவேஷன் வந்து டேரிஃப் இஷ்யூஸ்னால அப்படியே வீக்கண்டாக இருக்குது. அண்ட் அது இல்லாமல் Ukraine Russia war, Israel Iran war மாதிரி எக்கச்சக்க மேக்ரோ சுச்சுவேஷனும் ஃபேவரபுளாக இல்லை. யூஎஸ்லேயும் ரிசெஷன் வருது போகுதுன்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அண்ட் டேரிஃப் இன்க்ரீஸ் ஆனால் அவங்களுக்கான இன்ஃப்ளேஷன், இது மேக்ரோ கண்டிஷனும் ரொம்ப சரியா இல்லை. அண்ட் லோக்கலும் இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்டோட கேபெக்ஸ் தாண்டி ப்ரைவேட் எக்ஸ்பெண்டிச்சர் இன்னும் ட்ரிகர் ஆகலை, கன்சம்ஷனும் பிக்கப் ஆகலை அப்படின்றது தான். ஸோ இப்போ எங்கேயுமே ஒரு ட்ரிகர் பாயிண்ட், அதாவது அடுத்த பாசிட்டிவ் ட்ரிகர் இங்கேருந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான பாயிண்ட் வந்து எங்கேயுமே லாஸ்ட் ஒன் இயர்ல கிடைக்கல அப்படின்றதுனால தான் பட்ஜெட்டும் வந்து பெருசாக எடுபடலை ஆர் ஆஸ் எக்ஸ்பெக்டட் இல்லைன்றதுனால. ஸோ இப்போ அடுத்த பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இந்த செப்டம்பர் 3-4 அப்போ ஜிஎஸ்டி கவுன்சிலில் 2 ஸ்லாப் குறைக்க போகிறோம் அண்ட் நிறைய இண்டஸ்ட்ரீஸ்க்கு பாசிட்டிவ்ஸாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு ரியாலிட்டியாக வருது, அதுக்கப்புறம் அந்த இண்டஸ்ட்ரீஸ் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க, இந்த ஃபெஸ்டிவல் சீசன் ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யாரெல்லாம் SIP ஸ்டார்ட் பண்ணாங்களோ கண்டினியூ பண்ணுங்க. இப்போ தான் அந்த ருபி காஸ்ட் ஆவரேஜிங் நடக்க ஆரம்பிக்கும். அந்த ரியல் பெனிஃபிட் ஆஃப் SIP இந்த ஒரு டிப்பு வந்து ஏறும்போது தான் நல்லா பார்ப்பீங்க. இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்போது போட்ட பணம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அது டிப்பு வரும்போது குறைஞ்சு ஏறும்போது தான் இன்னும் அதிகப்படியான ரிட்டர்ன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டினியூ பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன்.
ருப்பி காஸ்ட் ஆவரேஜிங் சொன்னீங்க, அது எப்படி ஆக்சுவலாக ஒர்க் ஆகுது சார்? ஏன்னா எனக்கு டிப் வரும்போதும் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன், அது பீக்ல இருக்கும்போது நான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அது ஆவரேஜ் அவுட் ஆனால் ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்?
10 ரூபாயில என்ஏவி ஸ்டார்ட் ஆகுது, ஒரு என்எஃப்ஓ அப்படின்னு எடுத்துக்கலாம். 10 ரூபாயில ஸ்டார்ட் ஆகி கடகடன் ஒரு 15 ரூபாய் போயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு 10 ரூபாய்க்கு ஒரு 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 100 யூனிட் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. 15 ரூபாய்க்கு வாங்கும் போது அந்த நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் குறையும். பட் ஆனால் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் இருந்தாலும் வேல்யூ ப்ரைஸ்ன்னு பண்ணுறது 15ன்னு மல்டிப்ளை ப்ரைஸ் பண்ணுவோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ்லேயே 10லேருந்து 15 போகணும்னு. மறுபடியும் 10 ரூபா குறையுது அப்படின்னும் போது நீங்கள் வந்து பை பண்ணுற யூனிட்ஸ் வந்து மறுபடியும் வந்து 100 யூனிட் பை பண்ணுவீங்க. 80 யூனிட் 15 ரூபா போகும்போது 80 யூனிட் வாங்குறீங்க அப்படின்னா 1000 ரூபாய்க்கு 10 ரூபா மறுபடியும் குறையும் போது 100 யூனிட் வாங்குவீங்க. சப்போஸ் அது 8 ரூபாய் ஆச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 20 யூனிட், 120 யூனிட் வாங்குறதுக்கான வாய்ப்புகள். இது எல்லாமே வந்து தோராயமாக சொல்லிட்டு இருக்கேன். அந்த நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், குறையும், ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகாது. ஒன்ஸ் அந்த கீழே குறையும் போது மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆகுது, மார்க்கெட் டிப் ஆகுது, அப்போ 10 ரூபா ஆகும், 8 ரூபா ஆகும், 7 ரூபா கூட ஆகும். அப்போ வந்து நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் அதிகமாகும். மறுபடியும் மார்க்கெட் ரெக்கவரி ஆகுது, ஸ்டாக் மார்க்கெட் ரெக்கவரி ஆகும்போது இந்த யூனிட் ப்ரைஸ் வந்து 7லேருந்து 10, 15, 20ன்னு போகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே அடுத்த 1 ஆர் 2 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் அக்யூமுலேட் பண்ணுறது அதிகமாக இருக்கும். பட் ஆனால் at the end of fourth year or fifth year price வந்து 20 ரூபாய்க்கு மேலே போயிருக்கும். அப்போ overall units multiplied by NAV, net asset வேல்யூன்றோம். அந்த 20 ரூபாய் மல்டிப்ளை பண்ணும்போது உங்கள் ஓவரால் இன்வெஸ்டட் அமௌண்ட் வந்து 1 லட்ச ரூபா போட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது 1.25 லட்சம் இல்லை 1.5 லட்சம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்படி தான் வந்து லாஸ்ட் 40 இயர்ஸாக மியூச்சுவல் ஃபண்ட் பர்ஃபார்ம் பண்ணுறது இப்படி தான். இதை தான் ருபி காஸ்ட் ஆவரேஜிங் சொல்கிறோம்.
யூஸ்வலாகவே மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட்லேயே போயிட்டு இருக்காது, ஒரு கன்சாலிடேஷன் எப்பயுமே நடக்கும், ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் நடக்கும் அப்படின்னு பேசுகிறோம். அப்படி இருக்கும்போது மார்க்கெட் கொஞ்சம் அப் ட்ரெண்ட்ல இருக்கு, இல்லை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட ஜாஸ்தியாக இருக்கு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணும்போது SIPயை பாஸ் பண்ணிட்டு ஒரு டிப்காக வெயிட் பண்ணி லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணலாமா? அது எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகுமா?
ஒரு do it your self இன்வெஸ்டரோ இல்லை எந்த இன்வெஸ்டரோ யாராலையும் கணிக்க முடியாது. ஈவன் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு இன்வெஸ்டர்ஸே பார்த்தீங்கன்னா இதுதான் டிப்பு, இதுக்கு மேலே கீழே போகாது அப்படின்றதே தெரியாது. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து ப்ராப்பராக கவனிக்க வேண்டியது என்னோட கோல் என்ன, என்னோட கோல் வந்து ரிட்டையர்மெண்ட்டு, என்னோட கோல் வந்து என் பொண்ணோட எஜுகேஷன் அப்படின்னா ஒரு 18 வருஷம் இருக்குது எஜுகேஷனுக்கு, கல்யாணத்துக்கு ஒரு 25 வருஷம் இருக்குது, என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு 35 வருஷம் இருக்குது அப்படின்னு ஒரு தெளிவு இருக்கும். அப்போ அந்த தெளிவு இருக்கும்போது இப்போ நம்ம எப்போ டிப்பு வருது, எப்போ இன்க்ரீஸ் ஆகும் அதெல்லாம் கணிக்கவே முடியாது. இன்னொன்று எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் இல்லை பிஸ்னஸ் பண்ணுறோன்னும் போது மார்க்கெட் என்னதான் அனலைஸ் பண்ணாலும் ஓவர் வேல்யூவேஷன் சொல்லுவாங்களே தவிர அது ஓவர் வேல்யூவேஷன்லேயே இன்னும் அதிகமாகலாம். இன்கம் இன்க்ரீஸ் ஆகுது, ஓவரால் கம்பெனிஸோட இன்கம் இன்க்ரீஸ் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக வேல்யூவேஷன் குறையும், மறுபடியும் ஸ்டாக் மார்க்கெட் ஏறும். அதுதான். இன்னொன்று, இது ஓவர் வேல்யூட் மார்க்கெட்னு சொன்னாலுமே அந்த கம்பெனிஸோட ப்ராஃபிட் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கல, அதே லெவலில் இருக்கு. இன்னொன்று ஓவர் வேல்யூவேஷன் காரணம், இப்போ ஜொமேட்டோ மாதிரியான கம்பெனி வந்து இப்போ வேல்யூவேஷன் பி வேல்யூலாம் அதிகம், அதெல்லாம் வந்து nifty 50க்குள்ளே கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வேல்யூவேஷன் அதிகமாகிடும். அப்போது இந்த மாதிரி பலதரப்பட்ட ரீசன்ஸ் இருக்கலாம். ஸோ டாப் 50 கம்பெனிஸில் ரிலையன்ஸ்லாம் வந்து ஏர்னிங்ஸே பிக்கப் ஆகலை அப்படின்னு பேசுகிறாங்க அப்படின்னா, ஏர்னிங்ஸ் பிக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களோட பி ரேஷியோ குறையும். அந்த மாதிரி இருக்கிற டிசிஎஸ் மாதிரியான கம்பெனிஸோட பி ரேஷியோ குறையும், ஏர்னிங்ஸ் பெர் ஷேர் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ வேல்யூவேஷன் கான்செப்டை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தெரிஞ்சால் எல்லாரும் ஸ்டாக் மார்க்கெட்டே போகலாம். ஸோ நீங்கள் வேல்யூவேஷன் கான்செப்டை மியூச்சுவல் ஃபண்டில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம கோல் கிட்ட வந்துருச்சு, இன்னொரு 2 வருஷத்துல வந்து எனக்கு என் பொண்ணு படிப்புக்கு காசு வேணும், பணம் வேணும்னும் போது இப்போ நான் பணத்தை எடுக்கிறது சேஃபா, கரெக்டா, அதுதான் அப்படி ஒன்றா யோசிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் 27லையோ 26 எண்ட் ஆஃப் 26லையோ என் பொண்ணு படிப்புக்கு வந்து எனக்கு ஒரு 20 லட்சம் தேவை, ஆல்ரெடி 18 லட்சம் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்னா டெட்டுக்கு மூவ் பண்ணிடலாம். இல்லை கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்ட் ஏதோ ஒன்று மூவ் பண்ணிட்டோம்னா நமக்கு தெரியும் 18 lakhs safe. Or first இயருக்கு தேவையான ஒரு 5 லட்சம் எடுத்து வச்சிட்டோம்னா மீதி 13 லட்சம் ஈக்விட்டிலேயே இன்னொரு 1 இயர் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இது வந்து யாராலையும் கணிக்க முடியாதுன்றது தான் உண்மை. ஈவன் கிரேட்டஸ்ட் இன்வெஸ்டர்ஸ் யார் வேணா எடுத்துக்கோங்க, வேல்யூவேஷன் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு அவங்க நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க. பட் ஆனால் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் யூஎஸ்ஸை காப்பி பண்ணோம்னா இண்டெக்ஸில் போடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. பட் இந்தியாவில் ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் இன்னும் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பணத்தை போடுறீங்க, வெயிட் பண்ணுறது நல்லது. ஸோ ஏற்ற இறக்கத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ளே பண்ணோம் அப்படின்னா செக்ட்ரல் ஃபண்ட்ஸில் ப்ளே பண்ணலாம். அதுக்குமே நிறைய நாலேஜ், நிறைய டைமு அலோகேட் பண்ணால் மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு ஃப்ளெக்ஸி கேப், மல்டி கேப் இல்லை ஸ்மால் அண்ட் மிட் கேப்னா அது ஒரு சைக்கிள். ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலே இருந்தால் ஈக்விட்டி வாங்க, ஒரு 7 இயர்ஸ் வரைக்கும் இருக்கீங்கன்னா ஸ்மால் அண்ட் மிட் கேப் வாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைம் பீரியட் இருந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா கண்டினியூ பண்ணுங்க. ஒன்ஸ் ஒரு 10 வருஷம் கிட்ட என் கோல் கிட்ட வருது அப்படின்னா மூவ் பண்ணிவிடுங்க, டெட்டுக்கு மூவ் பண்ணிவிடுங்க, இல்லை ஹைப்ரிட் மூவ் பண்ணிவிடுங்க. இதுதான் ப்ராப்பராக ஈஸியாக அப்ளை பண்ணக்கூடியது, எல்லாராலையும் யோசிச்சு பண்ணக்கூடியது. ஸோ இது பண்ணாலே தாராளமாக போதும்னு சொல்கிறேன்.
அப்போ SIP என்ன ஆனாலும் பரவாயில்ல, கண்டினியூ பண்ணிட்டே இருங்க. ஒரு 5 to 7 இயர்ஸ்க்கு மேலே கண்டிப்பாக கண்டினியூ பண்றேன்னு சொல்றீங்க. ஆனா எந்த இடத்துலையுமே SIPயை நம்ம நிறுத்தவே வேணாமா? ஸோ ப்ராக்டிக்கலாகவே மார்க்கெட் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்தோ இல்லை நமக்கு எக்ஸ்டர்னலாக கிடைக்கிற நியூஸை பொறுத்தோ இப்போ நம்ம இதை கண்டினியூ பண்ண வேணாம், கொஞ்சம் பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தேவையே இல்லையா?
ருபி காஸ்ட் ஆவரேஜிங் நடக்காது. இப்போ போன கொஸ்டினே நீங்கள் ருபி காஸ்ட் ஆவரேஜிங் எப்படின்னு சொன்னீங்க. இப்போ பீக்கில் போகுது, குறையும் போது ருபி காஸ்ட் ஆவரேஜிங் வருது. இப்போ நான் பீக்கில் போய் பாஸ் பண்ணிட்டேன்னா நீங்கள் என்ன ஆனாலும் அந்த வேல்யூவேஷன் ஓவரால் குறைய போகுது. நீங்கள் 100 ரூபாய்க்கு போயிடுச்சு என்ஏவி அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஓவரால் இன்வெஸ்டட் அமௌண்ட்டு ஒரு 3 லட்சம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ஏவி வந்து மறுபடியும் 90 ரூபாய்க்கு வரும். ஏன்னா ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் போட்டிருந்தா கண்டிப்பாக 100 ரூபாய்க்கு மேலே இருந்தது 80 ருபீஸ் வரைக்கும் என்ஏவி குறையும். அப்போ ஓவரால் இன்வெஸ்டட் அமௌண்ட் 3 லட்சத்துலேருந்து 2.5 லட்சமோ 2.25 லட்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் பை பண்ணாமல் ஹோல்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எங்கே பணத்தை போடுவீங்க? ஒன்று டெட் ஃபண்ட்ஸில் போடணும், அப்படி இல்லைன்னா ஹோல்ட் பண்ணி லம்சமாக போடணும். யாருக்குமே ப்ராப்பர் கைடன்ஸ், இது எல்லாமே வந்து ஒரு ப்ராப்பர் அட்வைசர் கைடன்ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர் கைடன்ஸோ இல்லாமல் பண்ணவே முடியாது இண்டிவிஜுவலாக. ஏன்னா டைம் கிடையாது. அண்ட் அந்த குறையிற வேல்யூவேஷன் 80 ரூபாய் தான் டிப்பா, இல்லை 75 போகுமா, இல்லை 70 போகுமா, இல்லை மறுபடியும் ஒரு 70லேருந்து 80 90 வரும், மறுபடியும் குறையலாம். இதெல்லாம் மானிட்டர் பண்ணி நான் மாதம் மாதம் வார வாரம் இல்லை டெய்லி அனலைஸ் பண்ணுறதுக்கான டைம் லைன் கிடையாது. அண்ட் ருபி காஸ்ட் ஆவரேஜிங்க நீங்கள் இன்னும் புரிஞ்சுக்கலன்னு தான் அர்த்தம். இது யார் பண்ணுவான்னா இப்போ ஒரு ப்ராப்பராக ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி இருக்குது, இல்லைன்னா ஒரு அட்வைசர் இது மானிட்டர் பண்ணி இது மாற்றி மாற்றி பண்ணுறதுக்கான அட்வைஸ் கொடுக்குறாங்க, அது உங்களுக்கும் புரியுது, பண்ணலான்னு தோணுச்சுன்னா அவங்க ஹெல்ப் எடுத்துகிட்டு பண்ணீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும். ஆஸ் அன் இண்டிவிஜுவல் நீங்கள் வந்து ப்ளே பண்ணிகிட்டே இருக்கணும், சேர்ன் பண்ணிகிட்டே இருக்கணும்னா நம்ம மாற்றின பிறகு அந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்காம போயிருச்சு அப்படின்னா நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எல்லா ஃபண்ட் ஹவுஸ்லேயும் ஃபண்ட் மேனேஜர் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பாங்க. அப்புறம் அந்த கம்பெனி ஆஸ் அ ஸ்கீம் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுவாங்க. அது எல்லாமே ஒர்க் அவுட் ஆகணும். இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி ஒரு ஃபண்டை ஒரு கம்பெனியோ ஒரு 4 கம்பெனி போட்ட பிறகு அந்த 4 கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு 6 மந்த்ஸ் ஆகுது, டிலே ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பியர்ஸ் அதோட கம்பேரிட்டிவ்லி மற்ற 4 ஸ்கீம் பர்ஃபார்ம் பண்ணும் அதே கேட்டகரியில். இந்த ஸ்கீம் வந்து 6 மந்த்ஸ்க்கு பிலோ ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கலாம். ஸோ அதனால நம்மளால வந்து ப்ராப்பராக ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டாக பண்ண முடியாது. ஒரு எக்ஸாம்பிள்னா குவான் ஸ்மால் கேப் வந்து டாப் பர்ஃபார்மிங் நம்பர் 1 நம்பர் 2ல இருந்தது. எப்பயுமே 5 இயர்ஸ் ரிட்டர்ன்ஸில் நம்பர் 1ல இருக்குது. பட் ஆனால் இப்போதைய லாஸ்ட் 1 இயர் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஸ்மால் கேப்லேயே லாஸ்ட் பொசிஷனில் இருக்குது. ஏன்னா அவங்க அவ்வளோ அக்ரெசிவாக ப்ளே பண்ணாங்க, அவங்களோட ஏயூஎம் கம்மியாக இருந்தது, சேர்ன் பண்ணாங்க நிறைய, அண்ட் ஹோல்ட் பண்ண லார்ஜ் கேப்ஸ்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு. எல்லாமே கூடி வரும்போது நல்ல ரிட்டர்ன்ஸ்க்கு வரணும். அந்த மாதிரி எல்லா கம்பெனிஸும் பர்ஃபார்ம் பண்ணும்போது அவங்க போர்ட்ஃபோலியோ நல்லா ரிட்டர்ன்ஸ் கொடுத்துச்சு. பட் லாஸ்ட் 1 இயரில் அவங்க வச்சிருந்த ஸ்மால் கேப் அடி வாங்கிருச்சு. அண்ட் ஃப்ரம் பிப்ரவரி மார்ச் நிறைய ஸ்மால் அண்ட் மிட் கேப்ஸ் வந்து கரெக்ஷன்ஸ் அதிகமாக நடந்துச்சு. ஸோ இவங்க ஹோல்ட் பண்ண போர்ட்ஃபோலியோ எல்லாமே நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் தான். ஸோ இதுதான் வந்து நிறைய பேர் பெரிய இன்வெஸ்டர்ஸ்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் ரிலேட்டட் இண்டஸ்ட்ரியிலேருந்தே சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பாக ஒரு டிப் இருக்கும். ஸோ இதை பயப்படாமல் பார்த்தீங்கன்னா மேபி நெக்ஸ்ட் 6 மந்த்ஸில் இந்த குவான் ஸ்மால் கேப் ரெக்கவர் ஆகலாம், கண்டிப்பாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஸ்கீம் உடனே இந்த லாஸ்ட் பர்ஃபார்மிங்னா அவங்க எடுத்த டிசிஷன்ஸ் இப்போ வந்து ஒரு நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கலாம். பட் ஆனால் இப்பயும் பை பண்ணிட்டே இருக்காங்க, அவங்க கிட்ட கேஷ் பொசிஷன் இருக்குன்னும் போது ஒன்ஸ் அது மார்க்கெட் ரெக்கவரி ஆகுது, இந்த ஸ்மால் கேப் ரெக்கவரி ஆகுதுன்னா கண்டிப்பாக அவங்க ஸ்கீமும் ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது இப்போ நான் வந்து இதை வித்துட்டேன் அப்படின்னா லாஸ்ட்ல எக்ஸிட் ஆகுறேன். இப்போ நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னாலும் என்னோட ஓவரால் இன்வெஸ்டட் அமௌண்ட் குறையும். நான் எதுவுமே பண்ணல அப்படின்னும் போது நான் வெயிட் பண்ணி இப்போ அடுத்த 6 மந்த்ஸ்ல ரெக்கவர் ஆகுறது, SIP continue பண்ணால் ஒரு 6 to 12 மந்த்ஸ்ல ரெக்கவர் ஆகுறது, 2 இயர்ஸ் கழிச்சு ரெக்கவர் ஆகலாம். ரெக்கவர் ஆகும், ஆகாம போகாது. So rupee cost averaging work out ஆகிறதுக்கு பேஷண்ட்டாக வெயிட் பண்ணால் மட்டும்தான் நடக்கும். கண்டிப்பாக நல்ல ஸ்கீம், நல்ல ஃபண்ட் மேனேஜர், ஆல்ரெடி ஒரு ஹிஸ்ட்ரி ட்ராக் ரெக்கார்டு இருக்குன்னா மானிட்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறது நல்லதுன்னு.
யூஸ்வலாக பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை பார்த்து ஒரு ஃபண்டை சூஸ் பண்ணாதீங்க, ஸ்டார் ரேட்டிங் வச்சு சூஸ் பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த ஃபண்டு பாஸ்ட்ல இப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இப்போ ஒரு டிப்பில் இருக்காங்க அப்படிங்கிறத வச்சு அதை நான் ஒரு க்ரைட்டீரியாவாக எடுத்துக்க முடியுமா? இல்லை ஒரு ஃபண்டை எப்படி செலக்ட் பண்ணுறது?
ஏன்னா நம்ம எல்லாத்துலேயுமே வந்து இப்போ ரஜினி படமே வந்து போன படம் நல்லா இருந்துச்சு, அதை நம்பி போகிறோம். அந்த மாதிரி அவருக்கு 40 வருஷம் ஹிஸ்ட்ரி இருக்குது. பட் கூலி பிடிக்கலன்னா அது வேற விஷயம். ஸோ அதே மாதிரி ஒரு ஸ்கீம்னா லாஸ்ட் 5 இயர்ஸில் எனக்கு 20% அவங்க இருக்கிற 28 ஸ்கீமில் நம்பர் 1 பொசிஷனில் இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ வந்து லாஸ்ட் 1 இயர் ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்குன்னா அதே ஃபண்ட் மேனேஜரா கிரெடிட் ரேட்டிங் குறைஞ்சிருக்கு, கிரைசிலோ ஏதோ ஒரு மார்னிங் ஸ்டார் ரேட்டிங் குறைஞ்சிருக்கா, அது ஏன் குறைஞ்சிருக்குன்னா அவங்க ரிட்டர்ன்ஸ் குறைச்சா குறைப்பாங்க. அதை தாண்டி போர்ட்ஃபோலியோ சேஞ்ச் என்ன நடந்திருக்கு, அவங்க போர்ட்ஃபோலியோவில் இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஹோல்ட் பண்ணாங்க, இப்போ என்ன ஹோல்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பொசிஷன் நம்மளால மணி கண்ட்ரோலோ, இடி மணி இந்த மாதிரி வெப்சைட்ஸில், வேல்யூ ரிசர்ச் மாதிரியான வெப்சைட்ஸில் தெரியும். இதை மானிட்டர் பண்ணலாம். அவங்க ஃபேக்ட் ஷீட்டில் பார்த்தாலும் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்னொன்று, இப்போ லாஸ்ட் 6 மந்த்ஸில் ஓவரால் ஸ்மால் கேப்பே வந்து பயங்கர கரெக்ஷன் ஆயிருக்குன்னும் போது கண்டிப்பாக இவங்க ஹோல்ட் பண்ணுற ஸ்கீம்ஸ் கரெக்ஷன், போர்ட்ஃபோலியோ கரெக்ஷன் ஆகிறதுல ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அண்ட் சரி, இவங்க குறைஞ்சிருக்காங்க, இவங்களோட பியர்ஸான மற்ற 25+ ஸ்கீம்ல ஏதாவது டிப்ஸ் இருக்கா? சே நிப்பான் இந்தியா வந்து லாஸ்ட் ஒன் இயர்ல -6% இருக்குன்னா இவங்க -10% இருக்காங்க. ஸோ -4%னால அந்த ஸ்கீம் ஃபஸ்ட்டு வேஸ்ட்டுன்னெலாம் சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் ஹோல்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். சப்போஸ் எல்லாமே பாசிட்டிவ்ல இருக்கு, இந்த ஒரு ஸ்கீம் குவான்ட் ஸ்மால் கேப் மட்டும் -10% இருக்குன்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஏதோ பிரச்சனை, அது என்னன்னு அனலைஸ் பண்ணணும் டீப்பாக. அதுவுமே வந்து அடுத்த கட்டமாக போய் அந்த உங்களுக்கு தெரிஞ்ச குவான்ட் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கிற ஆஃபீஸில் போய் அவங்க ரிலேஷன்ஷிப் மேனேஜர் யாராக இருப்பாங்க, அவங்க கிட்ட பேசி ஏன் குறைஞ்சிருக்குன்னு கேட்டால் அவங்க ஒரு டேட்டா கொடுப்பாங்க. அந்த டேட்டா கன்வின்சிங்காக இருக்கான்னு அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓவரால் மார்க்கெட் கண்டிஷன் அசஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணலாமான்னு யோசிக்கலாம். இந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணணும்னா நிறைய பேருக்கு டைம் அண்ட் மணி செலவு பண்ண, மணின்றதை தாண்டி டைம் செலவு பண்ணணும், புரிஞ்சுக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டே புதுசுன்னும் போது இவ்வளோ விஷயங்கள். ஸோ அதனால தான் கிரெடிட் ரேட்டிங், அந்த மார்னிங் ஸ்டார், கிரைசல் rating, past performance, portfolio check and fund managers, இதெல்லாம் வந்து இதை வச்சே போட்டுடலான்னு கிடையாது. இதெல்லாம் ஒரு க்ரைட்டீரியா. இதை தாண்டி டாப் 5 ஃபண்ட்ஸாக top 10 funds, ICICI, HDFC, SBI, இவங்கெல்லாம் டாப் 5 டாப் 10ல் இருப்பாங்க. இப்போ புது ஸ்கீம்ஸ்லாம் வந்து டக்குன்னு பெஸ்ட் பர்ஃபார்மிங் இருக்கும். டப்புன்னு குறையும் போது நமக்கே ஒரு பயம் வரும், அது அப்போ கண்டினியூ பண்ணலாமா, அப்போ யார்கிட்டயாவது கேட்கணும். ஸோ இதுவே டாப் பர்ஃபார்மிங்கில் போட்டால், டாப் பர்ஃபார்மிங் தாண்டி நமக்கு தெரிஞ்ச ஃபண்ட் ஹவுஸில் போட்டால் they are accountable. இன்னொன்று லிஸ்டட் கம்பெனி HDFC, Aditya Birla, இவங்கெல்லாம் வந்து லிஸ்டட் ஏஎம்சிஸ், யூடிஐலாம். ஸோ இவங்கள இப்போ போடும்போது அட்லீஸ்ட் ஒரு டாப் 5க்குள்ளே, ஒரு எந்த ஒரு கேட்டகரியாக இருந்தாலும் டாப் 5க்குள்ளே இருக்காங்கன்னா ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து 15 கொடுக்குது, இன்னொன்று 16 கொடுக்குது, இன்னொன்று 18 கொடுக்குதுன்னா ஓகே, ஒரு 2-3% ஒவ்வொரு குவார்ட்டரும் ஒரு முன்ன பின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். இதெல்லாம் வந்து அண்டர்ஸ்டாண்டபிள். ஏன்னா எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்க முடியும். ஸோ அந்த க்ரைட்டீரியாவில் சொல்கிறேன். ஸோ அதனால இதெல்லாம் ஒரு பேசிக் செக்குன்னு சொல்லலாம்.
ஓகே.
நீங்கள் போட்டுட்டு ஒரு 6 months 1 year monitor பண்ணுங்க, 2 years monitor பண்ணுங்க. அப்போவுமே நீங்கள் போட்ட ஸ்கீம்லேயோ நீங்கள் ஃபண்ட் ஹவுஸ்லேயோ வந்து ரிட்டர்ன்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா பியர்ஸை கம்பேர் பண்ணிட்டு மாற்றலாமான்னு யோசிக்கலாம். மாத்துறதும் அவசியமான்னு பார்த்துட்டு மாற்றலாம், அது தப்பே கிடையாது.
ஸோ அதுதான் சார் நெக்ஸ்ட் கொஸ்டினாகவும் இருந்தது. ஏன்னா நான் லாங் டேர்ம்க்கு SIP பண்ண போகிறேன், ஒரு மினிமம் 10 இயர்ஸ்க்காவது அதை ஹோல்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கும்போது எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக நான் ஒரு ஃபண்டை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும்? ஏன்னா ஒரு ஃபண்ட் மேனேஜர் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நான் அதை போர்ட்ஃபோலியோவை அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா?
போர்ட்ஃபோலியோனா ஒரு 40 கம்பெனி வச்சிருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நிப்பான் இந்தியா வந்து கிட்டத்தட்ட 225 கம்பெனி வச்சுருக்காங்க போர்ட்ஃபோலியோன்னு செக் பண்ணால். அந்த 200 கம்பெனியும் என்னால் அனலைஸ் பண்ண முடியுமானா மிகப்பெரிய தலைவலி தான். பட் ஆஸ் அ ஃபண்டு வந்து லாஸ்ட் 5 இயர்ஸ் 10 இயர்ஸில் டாப் 2ல் இருக்காங்க. அப்போ அதை தாண்டி நான் உட்காந்து அனலைஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ எனக்கு ஓகே, இருக்கிறதுலே ஸ்மால் கேப்பில் அதிக ஏஎம் வச்சிருக்க ஃபஸ்ட்டு ஃபண்ட் ஹவுஸ்னால் நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப் தான். ஸோ ஆரம்பித்த காலத்தில் 2010லேருந்து இப்போ வரைக்கும் லாஸ்ட் 10 இயர்ஸ் ட்ராக் ரெக்கார்ட் நல்லா இருக்குது, எல்லாமே ஓகே அப்படின்னா நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ அகைன் இது ரெக்கமெண்டேஷனாக இல்லை, உங்களுக்கு ஓகே ரிஸ்க் அப்படைட் இருக்குது. இப்போ last 6 months 1 year track record maybe -2% இல்லை 2-3%, 5% கூட கொடுத்துருக்கலாம். பட் நான் வந்து ஒரு லாங் டேர்ம் சொன்ன மாதிரி ஒரு 10 இயர்ஸ் இருக்குன்னா போட்டுட்டு கண்டிப்பாக ஒரு 3 months once, 6 months once நான் என்னோட ரிட்டர்ன்ஸ் என்ன, சரி நான் நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப் போட்டிருக்கேன்னா SBI small cap, Quant small cap, இந்த மாதிரி ஒரு டாப் 5 கம்பெனிஸை ஸ்கீம்ஸை கம்பேர் பண்ணலாம். HDFC small cap, Tata small cap, இது எல்லாமே வந்து லாஸ்ட் 1 or 2 இயர்ஸில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க, டாப் 3 டாப் 5ல வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ண முடியும். இன்னொன்று, சே ஒரு ஃபண்ட் ஹவுஸ் வந்து ஒரு மாடரேட்டாக ரிட்டர்ன்ஸ் தான் இது வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் ஒன்ஸ் லிஸ்ட் ஆன பிறகு அவங்களும் வந்து காம்படிஷனில் ஹைட் இருந்தால் தான் ஏயூஎம் பில்டப் ஆகும். அப்போது வெளியிலேருந்து கூட்டிகிட்டு வர ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து, ஏன்னா எம்ப்ளாயீஸ் மாறுற மாதிரி ஃபண்ட் மேனேஜர்ஸ் மாறுவாங்க. ஸோ நான் இன்னொரு ஃபண்ட் ஹவுஸ்லேருந்து நான் கூட்டிகிட்டு வரேன், அவங்க அக்ரெசிவாக இருக்காங்கன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக என்னோட ஸ்மால் கேப் இது வரைக்கும் சே ஆவரேஜ் 15-16% கொடுத்துருக்கேன்னா நெக்ஸ்ட் 3 இயர்ஸில் டாப் 5ல இருக்கலாம், டாப் 3ல வரலாம். அப்போ ஓவரால் ரிட்டர்ன்ஸ் வந்து எனக்கு last 10 years track record move ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ எல்லாமே லாஸ்ட் 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. But last 3 years 2 years fund manager மாறி இருக்காங்களா, எவ்வளோ அக்ரெசிவாக இருக்காங்கன்றது அந்த ஃபண்ட் ஹவுஸில் பேசும்போது தான் தெரியும் என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. சில ஃபண்ட் ஹவுஸ் வந்து ஸ்டாண்டர்டாக இல்லை சார் நாங்கள் டாப் 5ல இருப்போம், மாடரேட் ரிட்டர்ன்ஸ் தான் கொடுப்போம், ஏன்னா எங்கள் இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி மாடரேட் இன்வெஸ்டர்ஸ், ரிஸ்க் எடுத்து அதிக வாலட்டாலிட்டி கொடுக்க விரும்பலை. அது ஒரு சில பேருக்கு பிடிச்சிருக்கலாம். நான் ரொம்ப அதிக ரிட்டர்ன்ஸ் குறைவான ரிட்டர்ன்ஸ் இப்படி இப்படி வாலட்டைலாக இருக்கிறதுக்கு பதில் ஓரளவுக்கு மாடரேட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ வந்து நமக்கு பயப்பட வேணாம். ஒரு இப்போ குவான் ஸ்மால் கேப் சொன்ன மாதிரி போட்டவங்க 1 இயர் முன்னாடி அதிக ரிட்டர்ன்ஸ்னு பார்த்துட்டு ஐயோ சூப்பராக இருக்குன்னு போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சார் நெகட்டிவாக இருக்குது, நான் என்ன பண்ணட்டும், லாஸ்ட் பொசிஷனில் இருக்குது. இது எல்லா டேட்டாவும் அவங்களுக்கே தெரியுது அனலைஸ் பண்ணும்போது, டைம் இருக்குது அனலைஸ் பண்ண. ஸோ இப்படி இருக்கிறத விட இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு யூடிஐயோ ஹெச்டிஎஃப்சி ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது, நான் பயப்பட வேணாம் அப்படின்னா. அகைன் அதுக்குன்னு ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. 30% ரிட்டர்ன்ஸும் 15% கிடையாது. இது 30% கொடுக்குது டாப் பர்ஃபார்மிங்னா மேபி 24, 20%, 25% கொடுக்கலாம். ஸோ இவ்வளோ டைம் இருக்குது அனலைஸ் பண்ண முடியும்னா நீங்கள் ஒரு 3 months once 6 months once உங்கள் ஃபண்டை பாருங்கள், கம்பேர் பண்ணுங்கள் பியர்ஸோட. ஓகே அப்படின்னா கண்டினியூ பண்ணுங்கள். டிப் ஆச்சுன்னா ஓவரால் ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் எப்படி டிப் ஆயிருக்கு, ஓவரால் ஸ்மால் கேப்போட பர்ஃபார்மன்ஸ் இப்போ இந்த குவார்ட்டரில் இல்லை இந்த மந்த் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்போ உங்கள் ஃபண்டோட ரிட்டர்ன்ஸையும் கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபேர் ஐடியா கிடைக்கும். ஸோ இப்படி வந்து நீங்கள் 3 months 6 months once analyse பண்ணலாம். அப்புறமா ஒரு by the time of 8th 9th year 10th year கண்டிப்பாக பணம் வேணுமா அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண ரிட்டர்ன்ஸ் வந்துடுச்சா, நான் போட்ட பணம் எவ்வளோ எனக்கு 2 times 3 times வந்துருச்சு, இங்கேருந்து டிப் ஆக வேணாம் அப்படின்னா டெட் ஃபண்டுக்கு மாற்றி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பணம் கிடைக்கும். 10th year முடிவில் அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெளியில் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம், இல்லை எஸ்டபிள்யூபின்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்கீம்ஸ் போட்டுக்கலாம்.
ஏயூஎம் சைஸ் பத்தி பேசிட்டு இருந்தீங்க. ஸோ ஏயூஎம் சைஸ் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா அது ஒரு நல்ல ஃபண்ட் இல்லை நல்ல பெர்ஃபார்ம் பண்ண போற ஃபண்ட் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? அதை வச்சு நம்ம எப்படி அதை அனலைஸ் பண்ணுவோம்?
எவ்வளோ வருஷம் இருக்காங்கன்றதை பொறுத்து. இப்போ ஹெச்டிஎஃப்சியில் பார்த்தீங்கன்னா HDFC balance advantage flexi கேப்லாம் 94 95லேருந்து இருக்குது, கிட்டத்தட்ட 30 வருஷமாக.
ஓகே.
ஸோ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தோம்னா இந்த ஸ்கீமை தான் எல்லாரும் எடுத்து பேசியிருக்காங்க. ஸோ அப்போ எல்லாருமே நான் சேஃபாக போடணும் அப்படின்னு நினச்சா ஈஸியாக இந்த மாதிரி பேலன்ஸ் அட்வான்டேஜ் இது போட்டிருக்காங்க. அப்போ அவங்களோட ஏயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி கிராஸ் ஆயிடுச்சு. இந்தியாவில் 1 லட்சம் கோடி கிராஸ் ஆனால் ஒரு சில ஸ்கீம்ஸில் இந்த ஸ்கீம்ஸும் ஒன்று. ஸோ அதே மாதிரி பராக் பாரிக் ஃப்ளெக்ஸி கேப் அவங்களுக்கு வந்து யூனிக்காக ஒரு ஸ்கீம் தான் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து 2-3 ஸ்கீம் ஆட் பண்ணியிருக்காங்க. அவங்களுமே 1 லட்சம் கோடி கிராஸ் ஆனது பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸி கேப். ஸோ அதுவுமே கிட்டத்தட்ட பெஸ்ட் பர்ஃபார்மிங் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு சைஸ் பெருசாகும் போது ரிட்டர்ன்ஸ் குறையும்னு சொல்லுவாங்க. பட் ஸ்டில் நிப்பான் இந்தியாவாக ஸ்மால் கேப்பாக இருக்கட்டும், ஃப்ளெக்ஸி கேப்பாக இருக்கட்டும், அவங்களால ரிட்டர்ன்ஸ் கொடுக்க முடிஞ்சிருக்கு. Depending on fund size, depending on fund manager, அப்புறமா அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறாங்கன்னு பொறுத்து. ஏஎம் நல்லா இருந்தால் நிறைய பேர் முதலீடு பண்ணியிருக்காங்கன்றது உண்மை. ஸோ அதனால் அது எடுத்துக்கிறது ஒரு வேலிட் பாயிண்ட்னு எடுத்துக்கலாம்.
அடுத்தது மார்க்கெட் வந்து கொஞ்சம் டவுன்ல இருக்கும்போது, ஸோ நான் நீங்க சொன்ன மாதிரி நம்மளால மார்க்கெட்டை டைம் பண்ண முடியாது, எது டிப்னு தெரியாது. ஆனாலும் கூட இப்போ இருக்கிற நம்ம சினாரியோல ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு 1000 பாயிண்ட்ஸ்க்கு மேலே கீழே இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம்ல இல்லை ஒரு பியரிஷ் மார்க்கெட்ல எஸ்ஐபியை ஒரு அதிகப்படுத்துறதோ இல்லை எஸ்ஐபிக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் வேற ஏதாவது ஃபண்ட்ஸ்ல ஓப்பன் பண்றதோ இதெல்லாம் கரெக்டா இருக்குமா?
போனஸ் வந்திருக்கு, இல்லை உங்களால் ஓவரால் சேலரி இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா இன்னொரு SIP start பண்ணுறது தப்பு இல்லை. அண்ட் அகைன் நீங்கள் வந்து ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங்னு ப்ராப்பராக பண்ணும்போது இது வரைக்கும் ஒரு மாதம் ஒரு 25,000 போட்டுட்டு இருக்கீங்க, இன்னொரு 5,000 ஆட் பண்ண முடியும்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற SIP again உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்காக இருக்கலாம், உங்கள் குழந்தைக்காக இருக்கலாம், இல்லைன்னா மிஸ்ஸலினியஸாக சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ அந்த ஃபினான்ஷியல் பிளானிங் கோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அலோகேட் பண்ண முடியும். ஸோ அது ப்ராப்ளம் இல்லை. அகைன் மார்க்கெட் வந்து இங்கேருந்து ஏறுமா அப்படின்னா லாஸ்ட் 1 இயராக ஏறலை. ஸோ இங்கேருந்து ஏறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறையுமானா அதுவும் 50-50 தான் இப்போதைக்கு எல்லாருமே சொல்கிறாங்க. இது கணிக்க முடியாத சுச்சுவேஷன். இன்னொன்று வாலட்டாலிட்டி, பியரிஷ்ன்றதை தாண்டி ஒரு ரேஞ்ச் பவுண்டாக இருக்குது. ஒரு 2000 3000 பாயிண்ட்ஸ் சரன்னு ஏறுச்சுன்னா அடுத்த ஒரு 1 மந்த்ல அதே மாதிரி குறையுது. ஸோ இங்கேருந்து இன்னும் கீழே போகுதுன்னா ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸோ இல்லை வேர்ல்டு ஓவரில் ஏதோ ஒரு மார்க்கெட் வந்து டவுன் ஆகுது, சுச்சுவேஷன் பேடாக இருக்குன்னா இங்கேருந்து டக்குன்னு குறையும். பட் அங்கேருந்து குயிக்காக ரெக்கவரும் ஆகிடும். ஸோ ரெண்டுமே எல்லாமே நடந்துட்டு இருக்குன்னும் போது நம்ம ரொம்ப ஓவராக யோசிக்காமல் பணம் இருக்கா முதலீடு பண்ணலாம். சிம்பிள் லாஜிக் வந்து நான் லாங் டேர்ம் 3+ இயர் இருக்கேன் அப்படின்னா, 4+ இயர் இருக்கேன்னா ஒரு ஈக்விட்டி SIP start பண்ணலாம். இல்லை ஒரு 3-4 வருஷத்துக்குள்ளே எடுத்துருவேன் அப்படின்னா ஒரு ஹைப்ரிட்ல ஒரு SIP start பண்ணலாம். 1 or 2 இயர்ஸ்க்குள்ளனா ஒரு short term fund, ultra short term ஃபண்டில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக பணம் எப்போ வேணா எடுத்துக்கலாம். கண்டினியூ பண்ணணும்னு கூட இல்லை, கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த SIP பாஸ் ஃபெசிலிட்டி கேன்சலேஷன்லாம் வந்து பாஸ் வந்து இப்போ திடீர்னு பிங்க் ஸ்லிப் கொடுத்துட்டாங்க, ஃபேமிலியில் ஒருத்தருக்கு வந்து சேலரி குறைஞ்சிருச்சு, இல்லை உங்களுக்கு ஒரு டிப் இருக்குது, அந்த மாதிரி சுச்சுவேஷன், இல்லை நீங்கள் கம்பெனி மாறுறீங்க, ஒரு 2 மந்த்ஸ் வந்து சேலரி வராது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் பாஸ் ஃபெசிலிட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து அடுத்த 6 மந்த்ஸ்க்கு வந்து சேலரியே கிடையாது, நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னா பாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாஸ்ன்றது வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதை தாண்டி மார்க்கெட்டை பேஸ் பண்ணி பாஸ் பண்ணீங்கன்னா மார்க்கெட் வந்து 3 மந்த்ஸில் ரெக்கவர் ஆகிடும். நீங்கள் 6 மந்த்ஸ்க்கு பாஸ் கொடுத்துருப்பீங்க, திருப்பி அதை போய் கேன்சல் பண்ணணும், அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணணும், பணத்தை போடலாமா?
Okay.
ஸோ இது வந்து ஒரு கன்ஃபியூசிங்காகவே போயிட்டு இருக்கும். ஸோ அதனால பாஸ் வந்து உங்கள் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கேன்சலேஷன் என்னால் அடுத்த 1 இயர் கட்ட முடியாது, ஒரு சுச்சுவேஷனே பேடாக இருக்குன்னா கேன்சல் பண்ணிவிட்டு ரீஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொன்று 3 மாதம் கட்ட முடியலன்னா தானாகவே கேன்சல் ஆகிடும். ஸோ அதனால் இது 2 ஃபெசிலிட்டி வந்து மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸ்க்கு விட இது ஒரு அட்வான்டேஜ் ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கும்.
Thank you sir. Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.